Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதிய ஆண்டானது பிறக்க போகுது. ஆமாங்க, தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்று வருதுங்க. ஸோ ஒவ்வொரு தமிழ் ஆண்டும் அந்த ஆண்டு வரக்கூடிய அந்த பெயருக்கேற்ப பஞ்சாங்கமானது சொல்லப்படும். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய தமிழ் ஆண்டுடைய பெயர் என்ன, இந்த தமிழ் ஆண்டுடைய பஞ்சாங்கம் என்ன, இந்த பஞ்சாங்கப்படி அடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் அடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டு வந்து அதாவது பிறக்கக்கூடிய இந்த தமிழ் ஆண்டு வந்து என்ன மாதிரியான ஆண்டு அப்படிங்கிறத அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. வாங்க வரக்கூடிய ஆண்டு பற்றி பார்க்கலாம். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருட வருகையாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ பஞ்சாங்கப்படி இதனுடைய விளக்கம் என்ன, சரியான நேரம் என்ன, இது எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். ஸோ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடங்க. இந்த குரோதி வருட வருகை உலகத்துக்கு நன்மையா தீமையா, உங்கள் ராசிக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அதிகண்ட யோகத்தில் தைதுளை காரணத்தில் உதயமாகிறது. திரும்பவும் இன்னொரு டைம் சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அதிகண்ட யோகத்தில் தைதுளை காரணத்தில் உதயமாகிறது. ஸோ இந்த உதயமாகக்கூடிய தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கம் என்று சொல்லப்பட்டுருக்கு. நவக்கிரகங்களில் பொதுவாக உச்சநாயகனாக சூரிய பகவான் விளங்கி வராரு. இவர் ஒவ்வொரு முறையும் இடமாறும் பொழுது தமிழ் மாதமானது பிறக்கிறது. இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். அதன்படி சித்திர மாதம் மேஷ ராசியில சூரிய பகவான் உச்சமாகுவார். அதுதான் தமிழ் புத்தாண்டாக பிறக்கிறது. அன்றைய தினம்தான் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால் குரு பகவானோடு சூரியன் அமர்கிறாரு. இது மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய கோச்சார அமைப்பாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு பிறக்குதுல அன்று இந்த கோச்சார அமைப்பு நடைபெறுது. குரு பகவானோடு சூரியன் சேர்வது என்பது மிகவும் அரிதான நிகழ்வு. அதுதான் இந்த ஆண்டு நடக்க போகுது.
இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக நடக்காது. பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ கூட இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நடைபெறுது. ஸோ நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஒரு இதுவே ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்பப்படுது. பார்க்கலாம், நம்பப்படுவதற்கேற்ப நல்லது நடக்குதா அப்படின்ட்டு. இந்த பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டானது குரோதி புத்தாண்டு என்று சொல்லப்படுது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பலருக்கும் நன்மையாக அமையும் என ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து கூறுறாங்க. குறிப்பாக சூரியன் மற்றும் குரு இவர்கள் இருவரும் இணைவதனால பல சிறப்புகள் உண்டு என்று சொல்லப்படுது. சூரிய பகவான் ஏற்பட்டு வந்த பல தோஷங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நீங்கும் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உச்சநிலைகளில் இருக்கும் பொழுது குரு பகவானோடு சேர்கின்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் கூட பலருக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அறிவு கூர்மை அதிகமாகும், வியாபாரம் செழிக்கும், குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பலருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். இப்படி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலருக்கும் பல விதத்தில் வந்து நன்மைகள் நடைபெற போகுது. ஏன்னா மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாத தமிழ் புத்தாண்டில் குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு. அதனால தான் இந்த மாதிரி முன்னேற்றங்கள் பல வகையில் உண்டாகும் என்று இந்த குரோதி வருடத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசி அதிகண்ட யோகத்தில் தைதுளை காரணத்தில் உதயமாகிற காரணத்தினால இன்னும் ஒரு படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த சிறப்பான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இப்போ நான் மேலே சொன்னல அந்த பலன்கள் அந்த பலன்களுக்கேற்ப சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுமை பெற வேண்டும் என்பதற்காக புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இப்படி இந்த தமிழ் புத்தாண்டு திருநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வர்றதுனால அன்றைய தினத்தில் காலையில் ஒரு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை வந்து நல்ல நேரமாக இருக்கிறது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் புதுமையை மாற வேண்டும் என்பதற்காக தான் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. எல்லா மாதமும் வந்துட்டு தான் இருக்கும், வராமல் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் வாழ்க்கையில் புதுமையை பெற வேண்டும் என்பதற்காக புத்தாண்டு அந்த ஒரு நாளாவது கொண்டாடணும் என்று தமிழ் புத்தாண்டுக்கு வந்து சொல்லப்படுது. ஸோ தமிழ் புத்தாண்டு கரெக்டாக ஏப்ரல் பதினாலாம் தேதி வர்றதுனால அன்றைய தினத்தில் காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை நல்ல நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பூஜைகள் எது செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். அந்த நேரத்தில் நாம் பூஜைகள் செய்யும்போது அந்த பூஜைகளால் நமக்கு பிரச்சனை எதுவும் வராது.
அதே போல் தமிழ்நாடு மட்டுமல்லாது இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள்லேயும் இந்த தமிழ் புத்தாண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. அதனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் இந்த நேரம்தான். அதாவது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது அந்த நேரத்தில் தான் எந்த வழிபாடு செய்கிறதாக இருந்தாலும் வழிபாடு செய்யணும். வழிபாடு வழிபாடுன்னு சொல்கிறல, அந்த நேரத்தில் என்ன வழிபாடு ஃபாலோ பண்ணும், எப்படி வழிபாட்டு முறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அந்த வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணி அந்த வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்ப நீங்கள் அன்றைய நாள் நடந்துக்கும் போது கண்டிப்பாக இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும். அதனால் அது என்ன வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே தமிழ் புத்தாண்டு பற்றி இவ்வளோ விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். தமிழ் வருட பிறப்பு தினமான அன்றைய நாள் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் நமது வாழ்க்கையை வளமாக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. சித்திரை மாதத்தில் முதல் நாள்ல இருந்து தமிழ் புத்தாண்டானது தொடங்குகிறது. அன்றைய தினத்தில் முடிஞ்ச அளவு இந்த பழங்களை மட்டும் பார்த்துருங்க, வைத்து வழிபாடு செய்யுங்க. அது என்ன பழம்னு கேட்குறீங்களா? அதுதான் இந்த பழம். மா, பலா, வாழை. மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளை கொண்டு நெல், அதுக்கப்புறம் நகைகள், வெத்தலை பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்களை தாம்பலத்தில் வைத்து அதிகாலை பூஜை அறையில் வைத்து அன்றைய நாள் வழிபாடு வந்து செய்யணும். அது செய்கிறது மிகவும் சிறப்பு என கூறப்படுகிறது. ஸோ அதனால் மறக்காமல் இதை செய்திடுங்க. அதாவது மா, பலா, வாழை, அதோடு முக்கனிகள், இது மட்டும் இல்லாமல் நெல் நெல் வந்து அரிசி, பருப்பு அந்த மாதிரி சொல்கிறேன், அந்த தானியங்கள், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகள், இது எல்லாமே வந்து நீங்கள் தாம்பலத்தில் வைத்து நான் சொன்ன அந்த நேரத்தில் அதிகாலையில் பூஜை அறையில் வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு புது உடைகள் இருந்ததுன்னா அந்த புது உடைகளை அணிந்து அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை செய்து கோவிலுக்கு வந்து சென்று இறைவனை வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினத்தில் அறு சுவைகளும் இடம்பெறக்கூடிய அளவிற்கு உணவை செய்து இறைவனுக்கு படைங்க. அது பாரம்பரிய செயலாக பின்பற்றி வருது. நிறைய பேர் அதை நாம் பண்ணுறதில்ல. ஆனால் இனி அந்த மாதிரி வந்து தவறுகள் வந்து செய்யக்கூடாது. கண்டிப்பாக வந்து அன்றைய நாள் இறைவனுக்கு அறுசுவை உணவுகளை படைக்கிறது ரொம்ப அவசியம். அதாவது கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு ஆகிய அறுசுவைகளும் இருக்கக்கூடிய உணவுகளை சமைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாகும். பொதுவாக இது போன்ற திருவிழா நாட்களில் பாகற்காய் பலரும் சேர்ப்பது கிடையாது. ஆனால் தமிழ் புத்தாண்டு திருநாளில் பாகற்காய் சேர்க்கப்பட்டு படையல் வைக்கப்படுவது சிறப்பு விசேஷம். ஸோ பாகற்காய்க்கு கிடைச்ச ஒரு மரியாதையை பாருங்கள். இந்த அறுசுவை உணவுகளை படைப்பதற்கு காரணம் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களும் நம்மை நோக்கி வரும், அதனை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த படையல்கள் அன்றைய நாள் வைக்கப்படுது. தமிழ் புத்தாண்டு தினத்தில் மற்றவர்களுக்கு தானம் செய்து வழிபட்டால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
தண்ணீர், மோர், குடை, செருப்பு, உணவு உள்ளிட்ட அனைத்தையுமே அன்றைய நாள் தானமாக கொடுக்கலாம். சித்திரை மாதம் வெயில் காலம் என்பதால் அதற்கேற்றவாறு மக்களுக்கு தானம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்து அன்றைய நாள் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பது, உணவு கொடுக்கறது உள்ளிட்ட அனைத்து செயல்களும் அன்றைய நாள் செய்கிறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும் என்பது ஐதீகம். தமிழ் புத்தாண்டு தினத்தில் இளநீர், தர்பூசணி, நொங்கு உள்ளிட்ட குளிர்ச்சி மிகுந்த பலன்களை, அதாவது குளிர்ச்சி மிகுந்த உணவுப் பொருட்களை கொடுத்து பலன்களை அன்றைய நாள் தானம் செய்கிறதன் மூலிமா வாழ்க்கையில் நீங்கள் பெறலாம். அப்படி செய்தீங்கன்னா உணவு பஞ்சம் ஏற்படாது. மேலும் தமிழ் புத்தாண்டு தினத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி உள்ளிட்ட நகைகளை கூட நீங்கள் வாங்கலாம். அது குறையில்லாத செல்வம் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு இதுதாங்க பிறக்குது. ஸோ இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய சிறப்பை வந்து முழுசாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.